தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் செல்வவேல் நேயர்களுக்கு உங்கள் ஜோதிடர் செல்வ கார்த்திக்கின் அன்பு கலந்த வணக்கங்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக எல்லாருடைய வளமும் நலமும் நல்ல சிறப்பாக இருக்கணும்னு முருகப்பெருமானுடைய அருள் எல்லாருக்கும் கிடைக்கணுங்கிற ஒரு அமைப்போட இந்த 2026 வரப்போகுது. இந்த 2026 அப்படிங்கிறது எல்லாருடைய பெரிய எதிர்பார்ப்பாக கூட இருக்கும். ஏன்னா நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த மேசராசியில் பிறந்தவங்க படாத துன்பங்கள், படாத கஷ்டங்கள் இந்த 2025 நிறைய சிரமங்களை பட்டிருக்கீங்க. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா வேலையிலேருந்து நிறைய பேர் வந்து ஃபேமிலிலையும் நிறைய சிக்கல் அனுப்பிச்சிங்க. அப்பேற்பட்ட சூழலில் இந்த 2026 பார்த்தீங்கன்னா அந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது மே மாதத்துக்கு மேலே தான் நடக்க போகுது. பட் இந்த இருந்தாலும் கூட குருவுடைய பூர்ண அருள் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து நாலாவது வீடுன்னு சொல்லக்கூடிய வீட்டுக்கு மே மாதத்துக்கு பிறகு அவர் வந்து உச்ச நிலைக்கு போகிறார். அது ஒரு நல்ல அமைப்பு. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா சனி விரயத்திலிருந்து ஏழரை சனியின் தொடக்கத்தில் இருந்தாலும் கூட உங்களுக்கு லாபஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கார். அப்போ ராகு குருடைய சப்போர்ட் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அதனால் நீங்கள் இழந்த வேலை உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு வந்து புதிய தொழில் தொடங்குறதுக்கும் புதிய வாய்ப்புகளை தேடி போகிறதுக்குமான அதிக வாய்ப்புகள் உண்டு. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த வெளிநாடு தொடர்புகள் ஏற்படுறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வருஷத்தில் நீங்கள் வீடு வாங்கிடுவீங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் தடைப்பட்ட எனக்கு வந்து ஒரு வண்டி வாங்கணும், வாகனங்கள் வாங்கணும் அல்லது கார் வாங்கணும்னு பிளான் பண்ணியிருப்பீங்க, அது தடை ஆகிட்டே இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வருஷம் வந்து புதிய வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது இந்த விரய சனியில் 100% நடக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல ஒரு சூழல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு வந்து பார்த்தீங்கன்னா 11வது வீட்டில் சனியுடைய வீட்டில் இருக்கார். அந்த சனி விரயஸ்தானத்தில் குருவுடைய வீட்டில் இருக்கார். இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்கள் லக்னத்துக்கு கிட்டத்தட்ட பாகிஸ்தான் 9 குடையும் 12 குடையும் குரு பகவான் வந்து 3வது வீடு 4வது வீடு அப்படிங்கிற ஸ்தானத்தில் பயணிக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு வந்து திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் பணவரவு, ரொம்ப நாள் வராத பணம், ரொம்ப நாள் வந்து நீங்கள் வாங்கின கடனை கட்டவே முடியல அப்படின்னு வருத்தப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த 2020 கடன்கள் வந்து அடைபடக்கூடிய வாய்ப்பு ரொம்ப இருக்குது. ஒரு சிலருக்கு வந்து கடன் அதிகரிச்சுட்டே இருக்கும், அவங்களால வந்து அடுத்தது லெவலுக்கே போக முடியாது. அந்த நிலை இல்லாமல் இந்த 2026 பல மடங்கு உயர்வு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஆக இந்த டைமை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த கட்ட நகர்வு அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா குடும்ப வாழ்க்கை. இந்த குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறதுல நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளான அன்பு அந்யோன்யம் இல்லாமல் சண்டை சச்சரவுகளையே பயணிக்கிறவங்கள தான் நம்ம அதிகமாக பார்க்குறோம். அது இந்த 2024 25 இந்த காலங்களில் மேசராசியில் இருந்தவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறினா குடும்பத்தில் ஒரு ஒத்துழைப்பு இல்லை, ஒரு சந்தோஷம் இல்லாமல் இருக்கிறோம், எப்போ பார்த்தாலும் சண்டையாகவே இருந்துட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு சூழல் இருந்துகிட்டே இருந்தது. அந்த நிலை மாறக்கூடிய வாய்ப்பு தான் இந்த 2026. அப்போ கண்டிப்பாக வந்து விட்டு கொடுத்து அனுசரித்து போங்க. உங்களுடைய பல பிரச்சனைகள்லேருந்து விடுபடக்கூடியவர் என்றால் இந்த வருஷம் அது குடும்பத்துக்குள்ளான ஒரு மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு வருஷமாக இருக்க போகுது. அதே மாதிரி மெயினாக வந்து ஆரோக்கியம். இந்த பொதுவாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப கவனிக்கக்கூடிய விஷயம் அப்படின்னு பார்த்தா கால்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை முக்கியத்துவம் கொடுக்கணும். வயிறு சம்மந்தப்பட்ட உபாதைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி செவ்வாய் வந்து ஃபஸ்ட்டு தொடக்கத்தில் ராசியிலே தொடங்குறதுனால ஆரோக்கியத்தில் வந்து ரொம்ப கவனமாக தான் இந்த காலகட்டத்தை நீங்கள் தொடங்குற மாதிரி இருக்குது. மற்றபடி பெரிய அளவுக்கு பயப்படக்கூடிய அளவுக்கு இல்லை. ஆனால் இந்த 2026 மிக புத்துணர்ச்சியான வருடமாக இருக்க போது சரியான பிளான் பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் கல்வி சார்ந்த விஷயங்களில் 100க்கு 100% 100% நல்ல ரிசல்ட் காத்துட்ருக்கு. வெளிநாடு சார்ந்த கல்வி ஏதாவது ட்ரை பண்ணுறீங்க, அப்ராட் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அல்லது வந்து நீங்கள் படித்து முடிச்சிட்டீங்க, வெளிநாடு பயணம் செய்யணும்னு நினைக்கிறீங்கனாலும் இந்த காலகட்டம் ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வந்து பழைய பூர்வீக சொத்து ஏதாவது வந்து விற்கணும் அல்லது வாங்கணும் அல்லது பழைய சொத்தை புதுப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி பிளான்லாம் வச்சுருந்தீங்க அப்படின்னா இந்த கண்டிப்பாக இந்த டைம் பீரியடில் அது நடக்கிறதுக்கான பாசிபிள் ரொம்ப நல்லா இருக்குது. ஆக மொத்தத்தில் இது ரொம்ப மோசமில்லாத ஒரு காலம் தான். இதை பயன்படுத்தி இந்த 26. சரி, ரொம்ப கவனிக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி ஆரோக்கியம் கவனிக்கப்படணும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா விரைய சனி இருக்கிறதுனால கண்டிப்பாக சேவிங்ஸ் ஃபஸ்ட்டு தொடக்கத்துலேருந்தே ஏதாவது ஒரு வகையில் 100 ரூபா செலவு பண்ணாலும் பரவாயில்ல, ஒரு 50 ரூபாயாவது ஒரு ரூபா 10 ரூபாயாவது ஏதோ சேமிக்க பழகுங்க. இந்த சேமிப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய அளவுக்கு இல்லை அப்படின்னா என்னதான் நீங்கள் சம்பாதிச்சாலும் ஒரு வந்து விரயமாகவே போயிட்டு இருக்கிறதா ஃபீல் பண்ணுவீங்க. அதனால் அதை மட்டும் பார்த்துங்க, மற்றபடி பெரிய அளவுக்கு ஒரி பண்ணிக்காதீங்க. நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் இந்த 2026 அப்படின்னு பார்த்தா இந்த டைம் பீரியடில் உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னா திருவலங்காடு எங்கே அப்படின்னா அரக்கோணம் பக்கத்தில் மாந்தீஸ்வரர் டெம்பிள் இருக்குது, அங்கே ஒரு முறை போயிட்டு வாங்க. அதே மாதிரி வருஷத்தில் ஒரு முறை அல்லது மாதத்தில் ஒரு முறை நியர்பை இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு நவகிரக ஆலயங்களுக்கு போனால் கூட போதும். நீங்கள் வருஷத்துக்கு ஒரு முறை போகிறதா இருந்தால் நேரடியாக டேரெக்டாக வந்து செவ்வாயோடைய வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இல்லை என்னால் அவ்வளோ தூரம் போக முடியாது அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய நவகிரக டெம்பிளுக்கு போயிட்டு வாங்க. அது செவ்வாய்க்கு அர்ச்சனை பண்ணிக்கிங்க, கண்டிப்பாக நல்ல மாற்றம் காத்துட்டு இருக்கு, பயன்படுத்திக்கிங்க. இப்போ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த 2026க்கான பலன்களை பார்த்தீங்க. ஒரு சிலருக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கும். என்னுடைய சுய ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எல்லாம் ஜாதகம் பார்க்குறேங்க, நிறைய இடத்துல வந்து நானும் பலன் கேட்குறேன், நிறைய ராசி பலனும் கேட்குறேன், ஆனால் எனக்கு எதுவுமே நடக்க மாட்டேது அப்படிங்கிறவங்க நிறைய பேர் சொல்கிறீங்க. ஆனால் நிறைய பேருக்கு அதே மாதிரி கமெண்ட்ஸ் நான் நிறைய பார்க்குறேன். கமெண்ட்ஸ் சார் நம்ம வந்து வாழ்க்கையில் பிறந்ததே வேஸ்ட்டு, என்னுடைய வாழ்க்கை ஏன் நான் பிறந்தேன்னு எனக்கு தெரியல அப்படின்லாம் நிறைய வருத்தப்படுறீங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒருத்தருடைய சுய ஜாதகத்தில் தனிப்பட்ட யோகங்கள் கண்டிப்பாக இருக்கும். அந்த யோகம் வந்து ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு பிறகு, எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா இப்போ நீங்கள் நீச்சபங்க ராஜயோகம்னு ஒரு யோகம் இருக்குது. அது என்னன்னா குறிப்பிட்ட வயதுக்கு பிறகு தான் ஸ்டார்ட் ஆகும். ஒரு சிலருக்கு அந்த கிரகத்துடைய தன்மையை பொறுத்து அந்த திசைகள் நல்லா இருக்கிற பட்சத்தில் டெவலப்மெண்ட்டாக இருக்கும். இப்போ நீங்கள் எக்ஸாம்பிள் வந்து சனி திசையில் பிறந்துட்டீங்க, உங்கள் ஜாதகத்தில் சனி வந்து ரொம்ப வீக்காக இருக்காருன்னா கஷ்டப்படுவீங்க. அதே வந்து சனிக்கு அடுத்து புதன் திசை வருது, அப்போ அந்த புதன் திசை உங்கள் ஜாதகத்தில் யோக திசையாக இருக்குன்னு வைங்களேன், அது என்ன பண்ணும், உங்களை டெவலப் பண்ணி விடும். புதன் திசையுடைய மொத்த காலங்கள் பார்த்தீங்கன்னா 17 வருடம். அப்போ அந்த 17 வருடம் அப்படின்னா ஸ்டார்ட் பண்ண உடனே உங்களுக்கு சரியில்லைன்னு வச்சுக்கலாம். அப்போ புதன் திசை புதன் புத்தி முடியும், அதுக்கடுத்து கேது வரும், கேதுக்கடுத்து சுக்கிரன் வரும். அப்போ ஒவ்வொரு புத்தி நடக்கிறப்ப அந்த சேஞ்சஸை நீங்கள் பார்க்க ஆரம்பிப்பீங்க. அதனால் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எடுத்த உடனே எனக்கு டைம் சரியில்லை, நேரம் சரியில்லை, என்னால் எதுவும் முடியலன்னு நீங்கள் எதுவுமே நினைக்காதீங்க. ஒரு டைம் பீரியட் வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். அது வரைக்கும் உங்களுடைய ஹார்ட் ஒர்க் நீங்கள் போட்டால் போதும். எப்பவுமே வந்து நம்முடைய ரெண்டு விதத்தில் நம்முடைய வாழ்க்கை தரத்தில் மாற்றங்கள் கிடைக்கும். ஒன்று பிறப்பு, நம்ம பிறந்துட்டோம். ரெண்டாவது நம்முடைய திருமண வாழ்க்கை, மூன்றாவது மறுபடியும் திரும்பி பிறக்கக்கூடிய குழந்தை. அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள்ல நம்மளுடைய வாழ்க்கை சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். அப்போ ஒரு சிலருடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ண பிறகு நிறைய பேர் நல்லா டெவலப் ஆகிறதையும் பார்க்குறோம். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு ரொம்ப நல்லா இருந்தாங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் டெவலப்மெண்ட் கம்மியானது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் என்ன? அந்த முன்னோருடைய கர்மா. அப்போ உங்கள் ஜாதகத்தில் 5வது வீடுன்னு சொல்லக்கூடிய பூர்வீ புண்ணியஸ்தானம் எப்படி இருக்குது, 11வது வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானம் எப்படி இருக்குது, 2வது வீடுன்னு சொல்லக்கூடிய வாக்கு தனஸ்தானம் எப்படி இருக்குது, அப்போ இந்த அடிப்படையில் கிரகங்களுடைய வீக்னஸ் என்ன அப்படிங்கிறது நம்ம டீட்டெயிலாக நம்ம ஜாதகத்தை பார்த்தா தெரிஞ்சுக்க முடியும். அப்போ உங்கள் சுய ஜாதகம் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா சுய ஜாதகமே தப்பாக வச்சுருக்கிறாங்க. நான் மட்டும் டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நான் கேட்கும்பொழுது ராசி நட்சத்திரம் சார் அவர் வேற ஒன்று சொன்னார், ஆனால் நீங்கள் வேற ஒன்று சொல்கிறீங்கிறாங்க. இல்லை இது வந்து பார்த்தீங்கன்னா 2-3 பேர் வேறு வேறு மாதிரி சொல்கிறாங்க, எனக்கு எதுன்னு எனக்கு தெரியலன்னுலாம் சொல்கிறாங்க. அப்போ நம்ம சுய ஜாதகம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களோட டேட்டா பொறுத்து டைம் கிளியர் கட்டாக எடுத்துகிட்டு வரணும். இப்போ ஒரு சிலருக்கு வந்து டைமில் நம்ம ஜாதகம் பார்த்து சொல்கிறப்போ ஒரு சில பலன்கள் வித்தியாசப்படுற மாதிரி இருக்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கரெக்டான டைமிங்கே அப்படிங்கிறது 5 நிமிஷம் முன்ன பின்ன 10 நிமிஷம் முன்ன பின்ன எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதை கிளியர் கட்டாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அதில் கண்டிப்பாக டேட்டா பொறுத்து டைமு பிறந்த நேரம் இருக்கணும். அப்படி இருந்தால் சுய ஜாதகம் நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு தனிப்பட்ட முறையில் உங்களுடைய வாழ்க்கை தரத்தில் எந்த அளவுக்கான உயர்வு நிலை இருக்குது, அதை எப்படி சரி பண்ணலாங்கிறது நம்ம தெளிவாக பார்த்துக்கலாம். அப்போ உங்களுடைய தொழில் வளர்ச்சிக்கு என்ன பண்ணலாம், அடுத்து உங்களுடைய ஃபேமிலி வாழ்க்கை குடும்ப வாழ்க்கைக்கு என்ன பண்ணலாம், அடுத்த கட்ட நகரம் உங்களுடைய பிஸ்னஸாக அடுத்த கட்ட நகரம் எப்படிலாம் இருக்குங்கிறத தெளிவுபடுத்திட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை நீங்கள் தொடங்கிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொன்று என்ன அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் இது ஒரு ஓகே. ரெண்டாவது நிறைய பேருக்கு வந்து ராசி பலன் பார்க்குறோம், ஒரு ஏழரை சனி வந்துருச்சு, ஏழரை சனின்னாவே 7.5 வருஷம் கஷ்டம் தாங்க அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட் பண்ணிட்டு அந்த 7.5 வருஷமே நம்ம நிறைய விஷயங்கள் பண்ணுறதே கிடையாது. அப்படி நிறைய பண்ணும்போது நம்ம மைண்ட் செட்டில் என்ன பண்ணிக்கிறோம் அப்படின்னா எனக்கு கஷ்டம், அதனால் எனக்கு தடை, எனக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வரும் அப்படின்னு நம்பிக்கையோடு நீங்கள் அந்த நெகட்டிவ் பாயிண்ட்லேயே நீங்கள் பயணிக்கிறதுனாலேயே நிறைய சிரமங்களை நீங்கள் சந்திக்கிறத நீங்கள் வந்து உணர்ந்துகிட்டே இருப்பீங்க. அப்போ நம்மளை நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணோம், நம்ம நேரம் நல்லா இல்லை அப்படின்னா அப்போ அந்த நேரத்துக்கு தகுந்த பலன்கள் என்ன, அதுக்கான பரிகாரங்கள் என்ன, அதுக்கான தெய்வ வழிபாடு என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சட்டையில் தூசு பட்டுருச்சுன்னு வச்சுங்களேன், நம்ம என்ன பண்ணுவோம், தட்டிட்டு போயிடுவோம். அதே வந்து ஒரு ரத்தக்கரை இருந்தால் என்ன பண்ணுவோம், அதுக்கான வாஷ் பண்ணுற முறையில் வாஷ் பண்ணாதான் அது சரியாக. அந்த மாதிரி தான். அப்போ கோயில் வழிபாடு பண்ண வேண்டியதுக்கு பண்ணணும். அதேமாரி நிறைய நெகட்டிவாக இருந்தால் அதுக்கு தகுந்த தெய்வ வழிபாடு என்ன, அதுக்கான பரிகாரம் என்ன, இறை வழிபாடு என்ன ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக 100% சரியாயிரும். அதனால் ஒன்றும் கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக இந்த 2026 மட்டுமல்ல எல்லா வருஷமும் உங்களுக்கு நல்ல வருஷமாக இருக்கு. அதனால் எதை பற்றி கவலைப்பட வேண்டாம். நீங்கள் அதுக்கு மேலும் உங்களுக்கு தெரிஞ்ச astrology இருந்தால் கன்சல்ட் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் நேரில் வந்து என்னை பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்கனாலும் நம்முடைய ஆஃபீஸ் வந்து Coimbatore இல் Ramanathapuram த்தில் Gem ஆஸ்பத்திரி பக்கத்தில் இருக்குது. நேரில் வாங்கினாலும் வாங்க. இல்லைங்க எனக்கு ஃபோன் கன்சல்டிங் வேணும், எனக்கு வந்து நான் வெளியூரில் இருக்கிறேன், வெளிநாட்டில் இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எனக்கு என்ன பண்ணுறீங்கன்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு உங்களோட டேட்டா பர்த்து, டைமு, பேர், எங்கேருந்து கூப்பிட்றீங்கன்னு மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நம்ம ரிப்ளை பண்ணுவோம். நம்ம சைட்லேருந்து உங்கள் சுயஜாத டீட்டில் நம்ம பார்த்துக்கலாம். ஒன்றும் கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக எல்லா வளமும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம், ஓம் ஷண்முக சிவாய ஓம், ஓம் சரவண பவாய ஓம், ஓம் ஷண்முக சிவாய ஓம்.